ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்மளுடைய சாய் சொந்தங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. என்னன்னிங்கன்னா, மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அட்சய திருதி வருது. இது ரொம்ப விசேஷமான நாளும் கூட. என்னென்னா, நம்ம எப்பவுமே வெள்ளிக்கிழமை, அதாவது என்னுடைய ஃபாலோவர்ஸ் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே சொல்கிறது என்னென்னா, சாயமாக நீங்கள் என்னைக்கு லக்ஷ்மிமா பூஜை பண்ணி எங்களுக்கு வீடியோ நான் பார்த்தனோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நான் பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்கள் வீடியோ பார்த்துட்டு பண்ணுறேன், எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, நிறைவாக இருக்குது. இந்த அட்சய திருதியை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், எப்படி பண்ணணுங்கிறதையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ம தமிழ் நம்ம மக்கள் எல்லாருமே அதை பார்த்து பயனடைவாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இது என்ன இன்னும் சிறப்புன்னு நான் சொன்னேன்னா, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வர்றது. ஸோ வெள்ளிக்கிழமை நம்ம லக்ஷ்மிமா பூஜை பண்ணுறோம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த எல்லா வீட்டுக்கு ஒவ்வொரு பெண்களும் நீங்கள் கண்டிப்பாக இந்த பூஜையை பண்ணுங்கள். இதோடைய பலன் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். ஸோ அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, தங்கம் வெள்ளி வாங்குறது உங்களுடைய விருப்பம். நம்ம என்ன பொருள் நம்ம ஒருத்தருக்கு தானமாக கொடுக்குறோமோ அது பல மடங்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான உகந்த நாள். மற்றபடி லக்ஷ்மி கடாட்சம் தங்கம் வாங்குறதுல வெள்ளி வாங்குறதுல எதாவது இருக்குங்கிறது அது உண்மை இல்லைனாலும் உங்களுடைய மன திருப்திக்கு வாங்குறது உங்களுடைய விருப்பம். ஆனால் எங்களால் நகையோ தங்கமாவோ வெள்ளியாவோ எங்களால் நகைகள் கோல்டு ஜுவல்லரி எங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியலன்னு இருக்கிறவங்களுக்கு கவலைப்பட வேண்டாம். அதுக்கு நிகராக கடவுள் கடாட்சம் மிகுந்த ஒரு பொருளை நான் இதை சொல்ல போகிறேன். நீங்கள் இதை மட்டும் நீங்கள் வாங்கி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை லக்ஷ்மிமா பூஜை பண்ணுவோம். காயின் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறீங்க இல்லைங்களா, அப்போ கூடவே ஒரு தட்டில் ஒரு மஞ்சள் கலரில் ஒரு துணி விரிச்சுக்குங்க, அல்லது பச்சை கலர் துணி விரிச்சுக்குங்க ஒரு தட்டு மேலே. ஸோ அந்த துணி மேலே கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கிழங்கா இருந்தால் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதை கொம்பு மஞ்சள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவாக வாங்கி வச்சுக்கோங்க. அது கிடைக்காத பட்சத்தில் மஞ்சள் பொடி வாங்கி வச்சுக்கோங்க, குங்குமம் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மூணு வச்சுக்கோங்க. வீட்டில் நம்மக்கிட்ட இருக்க அல்லது நீங்கள் புது நகை ஏதாவது நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, வீட்டில் இருக்க நகை இருக்குது சாய்ராம், அதை நான் இப்போ வச்சுக்கலாமான்னு கேட்குறீங்க ஃபோன் பண்ணி, தாராளமாக அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதையும் அந்த தட்டுலேயே வச்சுருங்க. அதில் கொஞ்சம் போல் பூ வைங்க, வாசனை மலர்கள் வைங்க. ஆர்டிஃபிஷியலான பூ எப்பவுமே கடவுளுக்கும் சாத்தக்கூடாது, கடவுள் சார்ந்த விஷயத்துக்கும் அதை யூஸ் பண்ணக்கூடாது, அதை தவிர்த்துருங்க. ஸோ வாசனை மலர்கள் வந்து அந்த தட்டு மேலேயே வச்சுடுங்க. அதாவது மஞ்சள் கலர் பச்சை கலர் துணி, காட்டன் துணி வந்து அந்த தட்டு மேலே போடுறது ரொம்பவே விசேஷம். அதுக்கு மேலே நான் சொன்ன இந்த பொருட்களை வைங்க. வச்சதுக்கப்புறம் லக்ஷ்மிமா பூஜை முடிச்சுட்டு ஒரு தீபாராதனை காட்டுங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சாயப்பா முன்னாடியும் லக்ஷ்மிமா முன்னாடியும் சொல்லுங்கள். லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு நிறைஞ்சு இருக்கட்டும்.
ரெண்டாவது, என்னால் தங்கம் ஒரு பொட்டு கூட வீட்டில் இல்லைம்மா, என்னால் வைக்கக்கூட முடியல அப்படின்றவங்க அதை தவிர்த்தரலாம். அதுக்காக பூஜை பண்ணாமல் விட்டுறாதீங்க. மற்ற அதாவது மங்கள பொருட்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணால் போதும். அதோட எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி அல்லது ஒரு டம்ளர் பால் வைங்க. வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய பூஜையை நீங்கள் பண்ணுங்கள். கோல்டு வாங்கி தான் பூஜை பண்ணணுமான்னு அப்படி என்னால் முடியலன்னா தயவு செய்து பூஜை பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க. அன்னைக்கு முழுக்க நல்ல நாள் தான். நீங்கள் எப்போ வேணாலும் உங்கள் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பூஜை பண்ணலாம். மற்றபடி முறையாக நம்ம என்ன பண்ணலாம், எந்த எப்போல்லாம் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறது நான் போன வருஷம் வீடியோலையும் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள் தெரியும். நம்ம நானும் அப்படி தான் பண்ண போகிறேன் சாய்ராம். நிறைய பேர் கேட்குறது, சாயம்மா நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்க அப்படின்னு. பொதுவாக அன்னைக்கு அன்னதானம் நிறைய கொடுப்போம். வஸ்திர தானம் எனக்கு திருவண்ணாமலை ஒரு முறை போகும்போது நான் இதை மக்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் உங்கள்கிட்ட. ஸோ திருவண்ணாமலை போகிறச்ச சித்தர் ஒருத்தர் வந்து நீங்கள் வஸ்திர தானம் கொடுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு விசேஷ தினம் வந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வஸ்திர தானம் நான் கொடுத்துட்டுருக்கேன். ஸோ இந்த அட்சய திருதிக்கும் வஸ்திர தானம் கொடுக்கலான்னு இருக்கேன். அதனால் அதனால் உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் நீங்கள் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டால் உங்களுடைய விருப்பம். நம்ம சென்டருக்கு வரவங்க சாயமாக என்னால் முடிஞ்ச உதவியாக இதை நீங்கள் வச்சு வஸ்திர தானம் கொடுங்க. ஏன்னா வஸ்திர தானம் கொடுக்கறதுல அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நான் நிறைய வீடியோஸ் நான் பார்க்குறேன். ஸோ என்னால் அந்த உங்கள் அளவுக்கு செய்ய முடியாது, இருந்தாலும் அதில் ஒரு சின்ன பங்காக என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த மாதிரி விருப்பப்படுறவங்க இதில் வர நம்பருக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அதுவும் ஜிபே நம்பர் தான். ஸோ உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் அதை அந்த உதவி நீங்கள் பண்ணிங்கன்னா வஸ்திரதானம் பண்ணுறதுக்கு இன்னும் மேலும் உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு பத்து பேருக்கு சேர்த்து நான் வஸ்திரதானம் கொடுக்க உதவியாக இருக்கும். இது உங்களுடைய விருப்பம் மட்டுமே. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, அந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கேட்குறது, இந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க சாய்ராம், இதை முன்னாடியே நீங்கள் வீடியோவில் சொல்லியிருந்தீங்கன்னா உங்கள் அளவுக்கு எங்களால் இவ்வளோ தர முடியாது, ஆனால் என்னால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் நான் சின்னதாக ஏதாவது பண்ணியிருப்பேன், நீங்கள் சொல்லியிருக்கலாமேன்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவும் கூட. நிறைய மக்களுக்கு அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு இந்த பூஜையெல்லாம் வீட்டில் முடிச்சிருங்க. மன நிறைவோட சந்தோஷத்தை குடும்பமாக என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். லக்ஷ்மிமா வீடு தேடி நம்ம வீடு தேடி உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய இல்லம் தேடி கண்டிப்பாக வருவாங்க. சண்டை சச்சரவு இல்லாமல், கணவன் மனைவி சண்டை சச்சரவு இல்லாமல், குழந்தைங்களோட சண்டை சச்சரவு இல்லாமல் அன்பாக சிரிச்சிட்டு குடும்பமாக வீட்டில் இருங்க. வர தெய்வம் நிரந்தரமாக நம்ம வீட்டிலே தங்கிடுவாங்க. ஏன்னா சின்ன சின்ன அவச்சொல்லோ சண்டை சச்சரவுகளோ இருக்கிற குடும்பத்தில் மேக்சிமம் சண்டை சச்சரவுகள் இருக்கிற குடும்பத்தில் தெய்வ சக்தி கம்மியாக தான் இருக்கும். ஸோ அன்னைக்கு நல்ல நாள், உகந்த நாள், நம்மளுடைய பிறந்த நாள், கல்யாண நாள் மாதிரி அட்சய திருதி வந்து லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அன்னைக்கு பூஜை பண்ணுறதும் ரொம்ப உகந்தது. வீட்டில் குபேரர் பூஜை பண்ணலாமான்னு தாராளமாக பண்ணலாம்.
இது எல்லாம் உங்களுடைய விருப்பம்தான். அந்த மாதிரி வீட்டில் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது கடவுள் லக்ஷ்மிமா நம்ம வீடு தேடி நம்மளை ஆசீர்வாதம் பண்ண வரும்பொழுது நம்ம லக்ஷ்மி பூஜை பண்ணி நம்ம தீபாராதனை காட்டும்போது கண்டிப்பாக உள்ள சுவாமி வந்துடுவாங்க. அப்படி வரச்ச நம்மளை அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு முழுமையாக கொடுத்து நம்ம இல்லத்திலே நிரந்தரமாக தங்கறதுக்கான மிகப்பெரிய அரிய வாய்ப்பு இது. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருங்க. உங்களுடைய சந்தோஷம் மேலும் அரி அதிகரிக்க எல்லாம் வல்ல நான் சாயப்பாட்டை பிரார்த்தனை வச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.